ஓம் சாய்நாத ஜெயசிராம் சாய் பில்லிгали காணேவருக்கும் அன்பு வணக்கங்கள் இன் அன்பு குunjungy எந்த நேரமும் என்னையே நி立ட்டு கொண்டு இருக்கும் நீ இன் அருள் முழுவதும் பேரும் நேரம் வந்து விட்டது தங்கமே நீ சீரும் சிறப்புடன் செல்வ செல்ipuடன் பேரும் புகலும் நலமுடன் வாழ்வாய் என்னுடைய அருள் உனக்கு எப்போதும் உண்டு இனி நான் என்ன தவறிழைத்தேன் என்று நீ கலங்குகின்றாய் கலங்காதே ஒவ்வொரு உயிரும் அதற்கு உண்டான கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி இதுவரை இருந்த உன் தீய பலன்கள் குறைந்து இனி நற்பலன்கள் ஒவ்வொன்றாக நடக்கும் இது சத்தியமான உண்மை தங்கமே இது கேட்ட ஒரு மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும் தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம் நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும் தனியாய் நீத்துகின்ற கஷ்டங்களும் தனிமையில் வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீண் போனதே இல்லை தங்கமே உன் வாழ்க்கையே புரட்டி போடும் அளவிற்கு ஒரு இன்ப செய்தி வரும் உனக்காக உன் சாய் நான் வந்து விட்டேன் இனி நீ கவலைப்பட வேண்டாம் எல்லாமே உனக்கு சாதகமாகவே நடக்க வேண்டும் என்று எப்போதும் எண்ணுகின்றாய் அது தவறல்ல உன் நல்ல மனதிற்கு அவ்வாறு நடக்க வேண்டும் என்பது என்று நீ நினைப்பது நன்று ஆனால் அது உனக்கு எது என்று நன்மை மட்டுமே தரும் ஆகையால் நான் சில சமயம் உனக்கு சாதகம் இல்லாத சில விஷயம் கொடுக்கிறேன் என்றால் உன் நன்மைக்கே என்று முழுமையாக நம்பு நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன் உன் தோல்வியை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ சோந்து தெரியாது நாளை நீ என்னவாக இருக்க போகிறாய் என்று தாண்டும் தூரத்தை விட தடுக்கும் துரோகிகளே அதிகம் அதனால் அவர்கள் அது சொன்னார்கள் இது சொன்னார்கள் என்று நீ உன்னுடைய நற்குணத்தையும் நற்பண்பையும் விட்டுவிடாதே நீ உனது போக்கில் சென்று கொண்டே இரு தங்கமே உனக்கு எது நல்லதோ அதை நான் உனக்கு நிச்சயம் செய்து கொடுக்கின்றேன் என்னை தரிசித்தால் உன்னுடைய வாழ்க்கையின் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன் மனம் சொல்கின்றது வர முடியாதபடி உன் உடலும் மனமும் சோர்வடைந்து உள்ளது உன் பிரச்சனைகளை நான் சரி செய்கின்றேன் பின்பு புத்துணர்வோடு என்னை தரிசிக்க நீ சீரடி வா தங்கமே அதற்கான நேரத்தை உனக்கு நான் கொடுக்கின்றேன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ நினைப்பதும் நிச்சயம் நடக்கும் இது சத்தியமான உண்மை ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம்